துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் சந்திராஷ்டமம் எதுவும் கிடையாது. வார ஆரம்பத்திலேயே பத்தாம் இடத்துல குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. அதுக்கப்புறம் பதினொன்றாம் இடம் பன்னெண்டாம் இடம் ஆகிய மூன்று இடங்கள்ல சந்திரன் இருக்கிறார். ராசியிலேயே ராசிநாதன் வலுவாக இருக்கிறார். ராசியிலேயே ராசிநாதன் இருப்பதும் பதினோ பத்தாம் இடமும் பதினோராம் இடமும் அதி அற்புத அமைப்புகள் இருக்கிறது. தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறத காட்டுது. வியாபார பெருமக்கள், சுய தொழில் செய்யக்கூடியவங்க, வேலை செய்யறவங்க எல்லாருக்குமே இதுவரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தம் விலகக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இப்போது உண்டுங்க. எல்லா நிலைமைகளையும் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு பெரிய அளவுல யோகங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. அவங்கவுங்களுடைய ஜாதக வலுவிற்கு ஏற்றாற் போல ஓரளவுக்கு முன்னால இதெல்லாம் நடக்கலைங்க, இப்ப அது நடக்க ஆரம்பிச்சிருக்குங்க, பரவாயில்லைங்க, நேற்று வரைக்கும் நல்லா இல்லைங்க, போன மாசம் வரைக்கும் நல்லா இல்லைங்க, இந்த மாசம் கொஞ்சம் பரவாயில்லைங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு கோச்சார ரீதியிலான கிரக பலன்கள் கண்டிப்பாக அமைந்திருக்கின்றன. ஆனாலும் பாருங்க, ஒரு பத்து பர்சன்ட் பேருக்கு பிறந்த ஜாதக அடிப்படையில கடுமையான பலன்கள் இருக்கும், மன அழுத்தம் இருக்கும். ஏதாவது இப்படி இருக்குங்க அப்படி இருக்குங்க, நீங்க என்னதான் சொன்னாலும் சரி நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேனே என்ன அப்படின்றதுக்கு இந்த இரட்டை பலன்களை தாங்க சொல்லுவேன். பெரும்பாலும் சாதகமாக இருக்கின்ற கோச்சார பலன்கள் பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில நல்ல தசாபுக்திகள் நடக்கலைன்னா ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் துளாராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் இருக்கு. அப்படிப்பட்டவர்களுக்கு கூட இறுதி வெற்றி, வாரத்துல முதல் அஞ்சு நாள் கஷ்டப்பட்டாலும் கூட சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த வாரத்துடைய பிரச்சனைகள் இந்த வாரத்துடைய தீர்ந்தது என்கின்ற விதமாக பிரச்சனைகள் இல்லாத வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்கும். இரும்பு தொழில் செய்யக்கூடியவர்கள், தங்க நகை போன்ற உலோகம் அடிப்படையிலான தொழில் அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. எதையும் தைரியமாக இறங்கி செய்யலாம். உங்களுடைய உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய வெகு அற்புதமான நல்ல விதமான பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள் நிறைந்த வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசிக்காரர்கள்ல எல்லா வயதுக்காரர்களுக்கும் இந்த வாரம்.